துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் 48 அடி நீளம் 200 கிலோ கேக் வெட்டி கொண்டாடிய திமுகவினர். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழகத்தின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்த நாள் எதிர்வரும் நவம்பர் 27ஆம் தேதி கொண்டாடப்படும் நிலையில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேருந்து நிலையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தலைமையில் 48 அடி நீளம் 200 கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட கேக் வெட்டி திமுகவினர் பிறந்த நாளை கொண்டாடினர். மேலும் 1000 பேருக்கு அன்னதானமும் வழங்கி பிறந்த நாளை திமுகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர்.
உதயநிதி, நாளை தமிழக மன்னன் உதயநிதி, நாளை தமிழக மன்னன் உதயநிதி, மன்னன் உதயநிதி, மன்னன் உதயநிதி, நாளை தமிழக மன்னன் உதயநிதி, இளம் தலைவர் உதயநிதி.
பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், கழகத் தலைவர் தளபதி, கழகத் தலைவர் தளபதி, வருங்கால.